பரிசுத்தமுள்ள ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு மாதம் துவங்கி இன்னொரு மாதத்தின் இறுதிக்கு வருவதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன், எவ்வளவாய் நம்மை நடத்தியிருக்கிறார் பாருங்கள். தாயின் கருவில் உருவாகும் முன்பேயே நம்மை அறிந்தவர், நம்மை பெயர் சொல்லி அழைத்தவர். எத்தனையோ தடுமாற்றங்கள் வாழ்க்கையில், எத்தனையோ வேதனைகள், வலிகள் எவ்வளவோ இருந்தாலும் இயேசுவின் சமூகத்திற்கு வரும் பொழுது ஒரு மிகுந்த மகிழ்ச்சி, பேரானந்தம், அமைதி, இதெல்லாம் கர்த்தர் நமக்கு உண்டாக்குகிறார். ஆண்டவர் அப்படி நம்ம ஒவ்வொருவரையும் செய்து நடத்தினதற்காக அவருக்கு நன்றி செலுத்தி அவரை துதித்து அவரை மகிழ்வோடு ஆராதிப்போமா? ஆண்டவருக்கு உம்மை ஆராதிப்பேன் ஆண்டவரே, உம்மையே நான் ஆராதிப்பேன். என்னுடைய வாழ்நாளெல்லாம், என்னுடைய நாட்களெல்லாம் உம்மையே நான் ஆராதிப்பேன். எல்லாரும் இருக்கிற இடங்கள்ல எல்லாரும் சேர்ந்து உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து எனக்காக ஜீவன் தந்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒளியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக சங்கீதக்காரன் அப்படி சொல்லுகிறான். ஹல்லேலூயா, ஆமென். சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டாம் வசனம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசிக்கணும். ருசிக்க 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 தான் நாம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய மகிழ்ச்சியை, வெற்றியை நாம் காண முடியும். ஆம் பிரியமானவர்களே, இந்த சங்கீதக்காரன் எவ்வளவு அனுபவத்தோடு ஆசையாய் அதை எழுதியிருக்கிறதை நினைத்து பார்க்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி அளிக்கிறது பாருங்கள். கர்த்தர் எவ்வளவாய் உள்ளன்போடு உளமாற நேசித்து அவர் அன்பு கூர்ந்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். யார்? கர்த்தர். அவர் நல்லவர். அல்லேலூயா, ஆமென். காட்டில் இருந்து அவருக்கு எவ்வளவு துணையாக இருந்திருப்பார் யோசித்துருங்க. எங்கே படுத்திருப்பார், எங்கே தங்கியிருப்பார், மழைக்கு, வெயிலுக்கு, குளிருக்கு. ஆமென். நம் கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா, ஆமென். ஆகவே தான் அவரை ஆராதிக்க வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ருசிங்க, ஒவ்வொரு நாளும் ருசித்து பாருங்க. ஆண்டவரே, இம்மட்டும் எங்களை நடத்தினீரே, இம்மட்டும் எங்களை கொண்டு வந்தீரே, இந்த பாதைகளை காண செய்தீரே, உமக்கு நன்றி, நன்றி, கோடா கோடி நன்றி அப்பா. கர்த்தாவே, உமக்கு மகிமை. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? நீங்க ருசிக்கிறீங்களா? இந்த தேவன் நல்லவர் நீங்க ருசிக்கிறீங்களா? அவரை ருசித்து பார்த்தவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? இரவும் பகலும் எங்களை காக்கிறவரே, பறந்து காக்கிறவர் பட்சி போல எங்களை பாதுகாக்கிறவரே, இந்த நாள் பரியந்தம் எங்களை அழகாய் நடத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, உமக்கு நன்றி, கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீர் எவ்வளவு நல்லவர். ஒவ்வொரு நாளும் உம்மை ருசித்து பார்த்து ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காத்திருக்க, நன்றியோடு உம்மை துதிக்க இப்படிப்பட்ட நேரங்களை எங்களுக்கு தருகிற உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமாதானம், உம்முடைய கிருபை எப்பொழுதும் நிலை பெறாமல் இருப்பதாக.
ஜீவன் உள்ளளவும் உம்மை துதிக்கின்ற அந்த நேரத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். நீர் ஆசீர்வதித்தருளும். தாயின் வயிற்றிலே தோன்றும் முன்பே எங்களை பெயர் சொல்லி அழைத்து உம்முடைய பிள்ளைகளாக எங்களை முத்தரித்து கொண்டீரப்பா. எவ்வளவு ஆசையாய் நீர் அதை செய்திருக்கிறீர். பொல்லாத சத்துருக்கள் எங்களை விழுங்கி விடாதபடி, சர்ப்பங்கள் எங்களை நயவஞ்சகமாய் வஞ்சித்து விடாதபடி கர்த்தர் எங்களை வேலையடைத்து பாதுகாத்துக் கொள்ளுகிறீர். உமக்கு கோடா கோடி நன்றி அப்பா. நீரே காத்துக்கொள்ளும், நீரே வழி நடத்தும், ஆசீர்வதித்தருளும். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவர் நம்மை வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கிருபை என்றென்றும் நம்மோடு கூட இருக்கிறது. அவருடைய அன்பிலே, அவருடைய பலத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் இருப்போம். இம்மட்டும் வழி நடத்தின தேவனுக்கு நம்ம எல்லா நாட்களும் துதி பலிகளை செலுத்துவோம். Thank you. God bless you all. God bless you.